அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல, நிஜம். ஆம் நண்பர்களே, இந்த கதையை கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய இரத்த நாளங்களும் நரம்புகளும் தசைகளும் அப்படி துடித்து எழும். யாருடைய கதை தெரியுமா? இந்திய திருநாட்டிலே அந்நியர்களுடைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி வென்று ஆட்சி செய்த வீரமங்கை வேலு நாச்சியாரினுடைய கதைதான் இது. கதையாகிவிட்டது இல்லையா? ஆனால் கதையல்ல, நிஜம், சரித்திரம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்து மக்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு வீட்டிலேயும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? ராமநாதபுரத்து அரசர் செல்லமுத்து சேதுபதி அவர்களுக்கும் அவருடைய ராணி சகந்தி முத்தாள் அவர்களுக்கும் நம்முடைய தேசத்தை காத்த வீரமங்கை யான வேலு நாச்சியார் பிறந்தார்கள். அதனால் அந்த நாடே மிக சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் கொண்டாடியது. அப்படிப்பட்ட அந்த வேலு நாச்சியார் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்திலே அனைத்து வகை கலைகளையும் கற்றார்கள். படிப்பாகட்டும் அல்லது போர்க்கலைகளாகட்டும் அத்தனையிலும் அவர்களுக்கு அரசர் செல்லமுத்து சேதுபதி அவர்கள் தமிழ், ஆங்கிலம், பிரான்ஸ், உருது போன்ற பன்மொழிகளை கற்றுக் கொடுத்தார்கள். வாள்வீச்சு, வேல்வீச்சு, கத்திச்சண்டை, போர் தந்திரங்கள் அனைத்தையும் ஒரு ஆண்மகனுக்கு சொல்லுவது போல வேலு நாச்சியாருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த வேலு நாச்சியார் அவர்கள் யுவதி பருவமடைந்தார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறிலே சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாதருக்கு திருமணம் செய்து வித்தார்கள் வேலு நாச்சியாரை செல்லமுத்து சேதுபதி அவர்களும் சகந்தி முத்தாள் ராணி அவர்களும். அவருடைய வாழ்க்கை அழகாக துவங்கி நடக்க ஆரம்பித்த நேரத்திலே இந்திய தேசத்தை அடிமை கொண்டு இந்திய தேசத்தினுடைய அத்தனை செல்வ வளங்களையெல்லாம் கொள்ளையடித்து செல்வதற்காக வந்த கூட்டமான ஆங்கில கூட்டம் சிவகங்கை மீது போர் தொடுத்தது. எதிர்த்து போராடிய அந்த முத்துவடுகநாதர் அவர்கள் போரிலே வீரம் மரணமடைந்தார்கள். சிவகங்கை சீமையினுடைய கோட்டை அவர்களுடைய வசமானது, ஆங்கிலேயர்களுடைய வசமானது. அவர்களுக்கு நம்முடையே இருந்த துரோகிகள் நவாப் அவர்கள், ஆற்காட்டு நவாப் அவர்கள் உடனிருந்தார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கையிலே, வேலு நாச்சியாருடைய வாழ்க்கையிலே புயல் அடிக்க ஆரம்பித்தது. கணவனை பறிகொடுத்து விட்டாலும் கூட இந்த தேசத்தை காக்க வேண்டும், அந்நியரிடமிருந்து இந்த நாட்டை மீட்க வேண்டும் என்ற வேட்கை பொங்கி எழுந்தது. அதன் பிறகு அவர்கள் நம்முடைய மருது சகோதரர்கள் உதவியோடு, விருப்பாட்சி கோபால நாயக்கர் அவர்களுடைய உதவியோடு மிக பெரும் படையை திரட்டினார்கள். அப்படி படையை திரட்டி பல்வேறு இடையூறுகளுக்கு இடையே அந்த சிவகங்கை சீமை அரண்மனையை நோக்கி படையை செலுத்தினார்கள். அத்தனை பகுதியும், படை சென்ற அத்தனை பகுதியும் அவருடைய வசமானது. அவருடைய வீர போரினை பார்த்து பயந்து ஒடுங்கிய ஆங்கிலேயனும் நவாபும் கோட்டை கதவுகளை அடைத்து கொண்டு பதுங்கி விட்டார்கள். இப்பொழுது கோட்டைக்குள்ளே செல்ல வேண்டும். எப்படி செல்வது? ஒரு வழியும் தெரியவில்லை. அப்பொழுதுதான் வேலு நாச்சியாருடைய மெய்க்காப்பாளர் படையிலே இருந்த உடையாளும் குயிலியும் நாங்கள் உள்ளே செல்லுகிறோம் என்று சொல்லி அந்த கோட்டைக்குள்ளே நுழைந்தார்கள். கோட்டைக்குள்ளே நுழைந்து அந்த கதவுகளை திறந்து விட்டார்கள். அப்படி திறந்து விடுகின்ற பொழுது அந்த அத்தனை ஆங்கிலேய படையும் அழித்து விட வேண்டும் என்ற உணர்வோடு குயிலி அவர்கள் தன் உடல் முழுவதும் வெடிபொருட்களை கட்டிக்கொண்டு ஆங்கிலேயனுடைய அந்த படைகள் வைத்திருந்த அத்தனை மருந்து குடோனிலே குதித்து தற்கொலை செய்து கொண்டு அத்தனை ஆயுதங்களையும் அழித்தார்கள். கோட்டை கதவு திறந்தது, வேலு நாச்சியார் படை புகுந்தது, ஆங்கிலேயரும் நவாபும் அழிந்தார்கள். அதன் பிறகு பத்தாண்டு காலம் ஆங்கிலேயரை ஆங்கிலேயர் அந்த பக்கம் நெருங்க முடியாத அளவிற்கு ஒரு ஆட்சியினை, சிறப்பான ஆட்சியினை அந்த பகுதியிலே வேலு நாச்சியார் அவர்கள் கொடுத்தார்கள். யாம் அறிந்த வகையிலே அந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி எழுநூறுகளிலே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி ஜெயித்து தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த ஒரே ஒரு ஆட்சியாளர் ராணி வேலு நாச்சியார் அவர்கள்தான். அவர்கள் வித்திட்ட அந்த விதைதான் மருதுபாண்டியர்கள், கோபாலநாயக்கர் போன்ற பல பெரும் வீரர்களை உருவாக்கியது. இப்படி அந்த மருதுபாண்டியர்கள் மற்றவர்களுடைய வீரக்கதைகளை எல்லாம் நாம் தொடர்ந்து கேட்போம். ஒரு பெண்ணாக பிறந்து வீரக்கலைகளை எல்லாம் கற்று அடுத்த அத்தனை மொழிகளையும் கற்று ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் எங்களது என்று ஆர்ப்பரித்து கொண்ட அந்த சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடி வெற்றி கண்டு தொடர்ந்து பத்தாண்டுகள் ஆட்சி புரிந்தார் என்று சொன்னால் அவருடைய உணர்வு நாம் அத்தனை பேருக்கும் வர வேண்டாமா? இந்த தேசம் காக்க நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்தோம்? நாடென்ன செய்தது உனக்கு என்று கேள்விகள் கேட்பதை விடுத்து நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று நினைத்தால் நன்மை நமக்கு என்ற உணர்வோடு எத்தனையோ ஆயிரம் கோ கோடான கோடி மக்கள் இருநூறு முந்நூறு ஆண்டு காலமாக தங்கள் இன்னுயிரையெல்லாம் தந்து போராடி பெற்ற இந்த சுதந்திரத்தை நாம் தொடர்ந்து நமக்கு பிறகு நம்முடைய சந்ததியினர், அவர்களுக்கு பிறகு அவருடைய சந்ததியினர் தொடர்ந்து அனுபவிப்பதற்காகவும் இந்த உலகிலே தலை சிறந்த நாடு இந்திய தேசம் என்றும் இது உலகை ஆள வந்த நாடாகவும் கொண்டு வருவதற்கு ஒவ்வொருவரும் தேசப்பற்றோடு தேச நலனில் அக்கறை கொண்டு வாழ்வோமாக என்று கூறி வாய்ப்பளித்த sarvam மற்றும் யோகம் யூடியூப் சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.